இன்னைக்கு நம்ம ஒரு பூ தான் பார்க்க போகிறோம். அந்த பூ பேர் தான் சிவலிங்க பூ. இங்கே பாருங்க, இதான் அந்த பூ. இது மொக்கா இருக்குது. இது விரிஞ்சதுன்னா உள்ளுக்குள்ளே சிவன் இருக்கிற மாதிரியும் 5 நாகம் படம் எடுத்துட்டு இருக்கிற மாதிரியும் இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் அந்த காய். இங்கே பாருங்க, தேங்காய் மாதிரியே இருக்குது அப்படியே. இதுலேருந்து வெடிச்சு தான் அந்த மொக்கு வந்து அதுலேருந்து பூவாகும். இந்த மரமே ஒரு வித்தியாசமான மரம். பாருங்க, குருத்து குருத்து இருக்கும் அந்த காய். கீழாவிலேயே இருக்கும் இந்த பூ. இங்கே பாருங்க எப்படி குருத்து குருத்து இருக்குதுன்னு. இது வந்து சிவனுக்கும் நந்திக்கும் மட்டும்தான் வச்சு வேண்டுவாங்க. நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சு இது வேணாலும் நடந்துரும். அந்த காலத்துலேருந்து அந்த ஐதீகம் இருக்குது. பாருங்க, இப்படிதான் இருக்கும் அந்த பூ. விரிஞ்சதுன்னா அப்படியே அழகா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி குருத்து குருத்து தான் காய் இருக்கும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த பூ, சிவனுக்கு ரொம்ப உகந்தது. இந்த பூ வச்சா சிவன் ரொம்ப சந்தோஷப்படுவாரும்பாங்க அந்த காலத்துலலாம். அழகா இருக்கும் பார்க்கவும். கலர் அப்படியே நம்மளை அட்ராக்ட் பண்ற கலர் மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, பூ கொஞ்சம் வெடிச்சிருக்குது. உள்ளுக்குள்ள அப்படியே சிவன் மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, இதான் அந்த காய் தேங்காய் மாதிரி. நீங்க இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்ல இது என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதுதான் அந்த மொக்கு. அந்த காயிலேருந்து வெடிச்சு வந்தால் தான் அந்த மொக்கு, அதுக்கப்புறம் தான் பூ வெடிக்கும். இது மரமே வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு பார்க்க. பாருங்க எப்படி இருக்குன்னு குருத்து காய். இது தேங்காய் மட்டம் வாங்கினு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, பூவே அப்படியே ஒரு டிஃப்ரெண்டான கலராக நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் மாதிரி இருக்குது. நீங்க இந்த மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பார்த்ததுக்கு thank you.